Praise Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய ஒரு நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லி ஜெபிக்க கர்த்தர் கொடுத்த நல்ல தருணத்துக்காக அவருக்கு நன்றி சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த எபிரேயர் புஸ்தகத்தில் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், எபிரேயர் 6:14 ஒரு வசனம் இவ்வாறு சொல்லப்படுகிறது. நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். ஒரு வார்த்தை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தை இந்த புஸ்தகம் எழுதுவதற்கு பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பாக ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே வாசிக்கிற ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமுக்கு கர்த்தர் தன்னை ஆசீர்வதிக்க போகிறார் என்று தெரியாது. இருந்தாலும் ஆபிரகாமை கர்த்தர் அழைத்து அவனை வேறு பிரித்து சொந்த ஜனங்கள் சொந்த ஜாதியை விட்டு தனியே கொண்டு வந்து அவனை ஆசீர்வதிப்பேன் சொன்னவர் கண்டிப்பாக ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதத்தை அவன் நம்பினான் என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம். அவன் ஒன்றுமே தெரியாத வேளையில் எங்கே போகிறது என்று தெரியவில்லை, எந்த நாட்டுக்கு போகணும், எப்படி போகணும் ஒன்றுமே தெரியாது. அவன் கண்களை மூடிக்கொண்டே கர்த்தருடைய வார்த்தைக்கு செல்கிறான். கர்த்தர் சொல்லும்போது, நீ உன் இனத்தையும் ஜனத்தையும் ஜாதியை விட்டு வெளியே வந்து நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், பூமியின் வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி அவனை அனுப்பினார். அந்த வார்த்தைக்கு அவன் 100க்கு 100% கீழ்ப்படிந்து வந்ததினால்தான் மறுபடியும் புதிய ஏற்பாட்டில் அந்த ஆபிரகாமின் அழைப்பை குறித்தும் ஆசீர்வாதத்தை குறித்தும் இங்கே மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கிறது. நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ யார் இந்த சொல்லி என்ன சொல்றாரு? அவர் மேலேயே ஆணையிடுறார். அவரோட பெரியவர் யார் இல்லை, கர்த்தர் தன் மேலேயே ஆணையிட்டு நான் உனக்கு செய்வேன்னு சொன்னது அவர் 100க்கு 100% நம்பினான். அதனால தான் ஆபிரகாம் இன்றைக்கு விசுவாசிகளின் தகப்பன் என்று சொல்லப்படுகிறான். யாரெல்லாம் கர்த்தரை விசுவாசிக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஆபிரகாமின் பிள்ளைகளாய் வருகிறார்கள். இந்த ஆபிரகாமின் பிள்ளை ஈசாக்கு, யாக்கோபு, யாக்கோபின் பிள்ளைகள் 12 பேர். இவர்கள் தான் இன்றைக்கு இஸ்ரவேல் என்று சொல்லப்படுகிற இப்போ ஜனங்களாய் இருக்கிறார்கள். 12 கோத்திரங்களாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி நமக்கு தெரியும். இந்த நாளில் அந்த ஆசீர்வாதத்தை அவன் எப்படி பெற்றுக்கொண்டான் அந்த என்று சொல்லி வாசிக்கும் பொழுது ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலே கர்த்தர் சொன்ன ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தர் சொன்ன ஆசீர்வாதம் நமக்கு பலிக்குமா? சோதரம். அது ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பு சொன்னாரே, அது பலிக்குமா? அது எவ்வளவு நாளிலே அவன் வாழ்க்கையில் பலித்தது என்று சொல்லி நீங்கள் பார்க்கும்போது ஆபிரகாம் 75 வயதுள்ளவனாக இருக்கும்போது அப்படி அவனை அழைத்து வெளியே கொண்டு வந்தார். அப்பொழுது அவனுக்கு பாருங்க, அவனுக்கு எந்த பிள்ளையும் இல்லாதிருந்தது, எந்த செல்வமும் இல்லாதிருந்தது. ஆனால் அவன் அந்த 25 வருஷங்கள் கர்த்தரை பின்பற்றி நடந்து வந்தபடியினாலே கர்த்தர் அவன் பார்க்கிற இடமும் அவன் நடந்த இடத்தையும் அவனுக்கு சொந்தமாய் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, அவனுக்கு ஒரு நல்ல ஒரு வாரிசை கொடுத்தார். அந்த வாரிசு தான் இன்றைக்கு ஒரு உலகத்தில் ஒரு பெரிய ஜாதியாய் நிற்கிறது. அந்த ஜாதியின் கீழ் ரெண்டு விதமான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். ஒன்று ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், இன்னொன்று உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள். இதெல்லாம் பெற்றுக்கொள்றதுக்கு அந்த ஆபிரகாமுக்கு இருந்தது ஒரே கீழ்ப்படிதலும் விசுவாசமும். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நிச்சயமாய் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் பெயரை பெருக பண்ணுவேன். உன்னை பாருங்க, பெருமையான ஒரு வழியிலே நடத்துவார், ஒரு பெருமையான ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய் நடத்துவார். ஆனபடினாலே நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன, இந்த காலையில் நம்ம என்ன செய்யணும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அந்த வார்த்தையை அப்படியே நம்பணும். பாருங்க, ஆபிரகாம் அப்படியே விசுவாசித்தான், தேவன் செய்வார் என்று நம்பினான். பாருங்க, அதுதான் இங்கே ஆசீர்வாதத்தின் தொடக்கம். உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிப்பான நம்பணும். ஆனால் 25 வருஷம் ஆகியும் அவனுடைய நம்பிக்கை விடாமல் இருந்தான். இடையிடையே சில பிரச்சனைகள் இருக்குது, இடையே அங்கங்கே போகிறான், பஞ்சம் உண்டான போது பல இடங்களில் போகிறான். சில பேரோட பேச்சை கேட்டு, ஓ இதான் நம்முடைய பிள்ளை என்று சொல்லி அவன் குறுக்கு வழியிலே சில காரியங்களை செய்கிறான். ஆனாலும் தேவன் சொன்ன வார்த்தையில எந்த சந்தேகம் இல்லாமல் நம்பினபடினால் கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். இன்றைக்கும் அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் ஒரு காரியம் சொல்லியிருந்தால் இன்றைக்கு அதை கண்டிப்பாக செய்வார். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதி. தேவனை நம்பி பின்பற்றி விசுவாசித்து நடக்கிறவர்கள் நிச்சயமான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள். தாவீது சொல்லுகிறான், நான் சிறுவனாயிருந்தேன், இள வயதாயிருந்தேன், இப்பொழுது முதிர் வயதாய் இருக்கிறேன். நீதிமானுடைய சந்ததி அப்பத்துக்கு இரங்கல் தெரிந்ததில்லை, அதை நான் காணவில்லை என்று சொல்லுகிறார். அப்படின்னா கர்த்தரை பின்பற்றுகிற அவரை முழுமையாய் நம்பி பின்பற்றுகிறவர்கள் ஒரு நாளும் அவர்கள் வெட்கம் அடைய மாட்டார். ஒரு நாள் அவர்கள் தாழ்ந்து போக மாட்டார். சாப்பாட்டுக்கு வழி இல்லை என்று சொல்லி அவர்கள் திரிந்து கொண்டிருக்க மாட்டார்கள். இன்றைக்கு பாருங்க, எத்தனையோ நரிக்கிறவர்கள் கூட்டம் கூட இன்னைக்கு மனம் திரும்புகிறது. அவர்கள் ஒருவேளை ஊசி மணி பாசி எல்லாம் விற்றுக்கிட்டே வருவாங்க, வந்துட்டு வயிற்றுக்காக ஏதாவது பண்ணுவாங்க. இப்போ அவர்களிலே எத்தனையோ பேர் ஆண்டவருக்குள்ளே வந்து மனம் திரும்பி ஆபிரகாமின் பிள்ளைகளாய் மாறியிருக்கிறார்கள். அவர்கள் நல்ல வசதியாக கர்த்தர் அவர்களை உயர்த்தி வைத்திருக்கிறார். இதைத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னால் அந்த ஆசீர்வாதத்துக்கு தடை அவர் அல்ல, நாம் தடையாக இருக்கிறோம். நம்முடைய அவிசுவாசம் தடையாக இருக்கிறது. இந்த கால வேளையிலே கர்த்தரை நீ முழுமையாய் நம்பி விசுவாசித்தால் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் நிச்சயமாய் உன்னை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார்.
God will multiply you. அதாவது பாருங்க, பெருக்கத்தை உண்டாக்குவார். பெருக்கம் தேவனுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் தான். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு யாரெல்லாம் கர்த்தரை நம்பி விசுவாசித்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் கர்த்தரை நம்பி விசுவாசத்தோடு அவரை பின்பற்றிருக்கிறவர்களோ ஆபிரகாமின் சந்ததி என்று சொல்லுகிறார். நம்ம ஆபிரகாமின் சந்ததியாக இந்த காலவேளையிலே கர்த்தர் மாற்றி கொண்டிருக்கிறார். அப்படியானால் அவருடைய வசனத்தை விசுவாசி, நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னவர் ஒருவேளை இந்த காலகட்டத்தில் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், இந்த சொன்ன வார்த்தை நீ நிறைவேறாமல் இருக்கலாம். ஆபிரகாம் 25 வயது வருஷம் காத்திருந்தார். அருமையானவர்களே, இன்றைக்கு நம்ம கொஞ்ச நாள்லேயே அப்படி ஆகணும் இப்படி ஆகணும், கர்த்தர் என்னை பார்க்கவில்லை கைவிட்டார் என்று சொல்லி நாம் நம்மையே ஏமாற்றிக்கொண்டு கர்த்தரை விட்டு தூரமாய் அவிசுவாசத்துக்கு இடம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். விசுவாசிங்க. நீங்க விசுவாசிக்கிற இன்னாருன்னு தெரியுமா? இன்னைக்கு மனுஷன் அவனையே செய்து வைத்த சிலைகளையும் மற்ற காரியங்களையும் நம்புகிறான். நம்பி அதுக்கு முன்னால் அப்படியே கவிழ்ந்து விழுகிறான், எல்லாம் பண்றான் அவன் செஞ்ச பொருளுக்கு முன்னாடியே. இன்றைக்கு கர்த்தர் நம்மை உருவாக்கி இருக்கிறார். அந்த உருவாக்கின தேவனுக்கு முன்பாக ஏன் நமக்கு அந்த நம்பிக்கை விசுவாசம் வரவில்லை? ஒப்பு கொடுங்க. இந்த கால வேளையிலே கர்த்தரை முழுமையாய் நம்பி விசுவாசித்தால் நீயும் ஆபிரகாமின் பிள்ளையைப் போல ஆபிரகாமுக்கு பெற்ற ஆசீர்வாதத்தை நீயும் பெற்றுக்கொள்வாய். நீ கவலைப்படாதே, கலங்கி நிற்காதே, கர்த்தரை விட்டு தூரம் போகாதே. இம்மட்டும் ஓடி வந்தாயே, ஏன் அவிசுவாசம் உன்னை பிடித்தது? ஏன் அவிசுவாசம்? இன்னைக்கு அநேகர் அவிசுவாசத்தினாலே ஆசீர்வாதத்தை பெற முடியவில்லை. தேவன் விரும்புவதெல்லாம் அவன் ஆபிரகாம் நம்பினது போல நம்ப. அவன் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாய் எண்ணப்பட்டது. இன்றைக்கு நீங்கள் தேவனை விசுவாசிக்கிறீங்களா? அந்த காலையில் ஒப்புக்கொடுங்க. இந்த புதிய நாளிலே நீங்கள் அந்த நிச்சயமான உன்னை ஆசீர்வதிப்ப சொன்ன வார்த்தையை நம்புங்க. கர்த்தரை கெட்டியாக பிடிச்சுக்குங்க. என்ன வந்தால் யோபு சொன்னது போல, நீர் என்னை கொன்று போட்டாலும் உம்மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொன்ன அந்த வார்த்தையை நீங்க உச்சரித்து சொல்லுங்க. அந்த வார்த்தையை கர்த்தர் கேட்கட்டும். நம்பியா இருப்பேன்னு சொல்லுங்க. தேவன் கைவிட்டதாக இதுவரை சரித்திரத்தில் ஒருவனும் சொல்ல முடியாது. அவரை விட்டு ஓடினவங்க தான் இருக்காங்க ஒழிய அவர் கைவிட்டதாக சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர் ஒரு நாளும் மாறாதவர். அவர் நேற்று இன்றும் என்றும் மாறாதவர். இன்றைக்கு உங்களோடு பேசுகிறார், உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? எல்லாம் உங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் முழுதும் ஒப்பு கொடுப்பீங்களா? அவர் மேல் நம்பிக்கையாக இருங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை இன்றைக்கு ஆசீர்வதித்து ஒரு புதிய வழியிலே நடத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலும் கூட ஆண்டவரே, நிச்சயமாக உன்னை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன் சொன்ன ஆபிரகாமின் வார்த்தைகள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு அதை நீர் கொடுத்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். அந்த வார்த்தையை நம்பி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஐயா. அந்த வார்த்தை அன்றைக்கு சொன்ன வார்த்தை மாத்திரமல்ல, இதை வாசிக்கிற கேட்கிற எல்லாருக்கும் எல்லா காலங்களிலும் அது ஆண்டவரே நீர் எங்களோடு பேசுகிறதுக்காக ஸ்தோத்திரம். நாமத்தை மகிமைப்படுத்தி ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளில் நிச்சயமாக ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. நீங்களும் கர்த்தர் உங்களுடைய எல்லா பிரச்சனையும் அறிந்திருக்கிறார். ஒரு அற்புதத்தை இந்த நாட்களில் நீங்கள் காண்பீர்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.